சார், இது தேர்தல் கட்சிக்கு சார்பாக நடக்க போகுதுன்னு சொன்னீங்க. ஸோ பொறுப்புகள் கொடுக்குற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அரசியல் கட்சிகள் எப்பவுமே வந்து பணம் பலம் படைத்தவர்கள், அப்புறம் வந்து சாதிய ரீதியான பின்புலம் அல்லது வந்து அரசியல் பின்புலம், இவங்களுக்கே முதல் உரிமை கொடுப்பாங்க. உங்க கட்சியில அந்த மாதிரி எப்படி இருக்க போகுது? அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், திருநங்கைகள் இது சார்ந்த விஷயத்துக்கு ஏதாவது ஒரு முற்போக்கான பார்வை வச்சிருக்கிறீங்களா பொறுப்புகள் கொடுப்பதில்?
ஆமாம், எங்கள் கட்சியில் நீங்கள் சொன்ன எல்லா பிரிவினருக்கும் தமிழ்நாட்டில் எத்தனை தமிழ் சமூகங்களும் மொழி வழி சிறுபான்மை மக்களும் வாழ்கிறார்களோ அனைவருக்கும் உரிய பொறுப்புகள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோன்று பெண் ஆளுமைகள் ஏற்கனவே சீனியாரிட்டி அடிப்படையில் கட்சியில் இடம்பெற்றிருக்கிற திருமதி முத்துலட்சுமி வீரப்பன் போன்றவர்கள், இன்னும் சில ஆளுமைகள் கீழே அமர்ந்திருக்கிறார்கள். அதுபோன்று திருநங்கைகளும் எங்கள் மாவட்டத்தில் ஏற்கனவே இருக்கிறார்கள். அதுபோன்று மாற்றுத்திறனாளிகளும் இருக்கிறார்கள். அதுபோன்று அவர் மாற்றுத்திறனாளியும் இருக்கிறார், கலை மற்றும் சினிமா துறையை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அதுபோன்று தமிழ் அறிஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், தமிழ் சிந்தனையாளர்கள், இப்படி எல்லா பிரிவினர்களையும் உள்ளடக்கிய இந்த தமிழர் நிலத்தில் வாழுகின்ற தாய்மொழி தமிழாக கொண்ட தமிழர்களும் இந்த மண்ணில் ஆண்டாண்டு காலமாக பன்னெடுங்காலமாக எங்களோடு மாமன் மச்சான் அண்ணன் தம்பியாக வாழுகின்ற மொழிவழி சிறுபான்மை மக்களும் மத ரீதியான சிறுபான்மை மக்களையும் உள்ளடக்கிய ஒரு மாபெரும் அரசியல் கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த உட்கட்சி தேர்தலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் தனது வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும்.
சார், டிவிகே பார்ட்டி பத்தாண்டுகளுக்கு மேல இந்த டிவிகே இருக்கு, இப்போ புதுசா ஒரு டிவிகே வந்திருக்கு. இரண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
நீங்கள் என்ன செய்யறது, பத்திரிகை ஊடக நண்பர்கள் தான் பதிமூணு ஆண்டுகளமாக இருக்கிற இந்த டிவிகேக்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து இந்த டிவிகே தான் ஏற்கனவே தமிழ்நாட்டின் பல்வேறு போராட்டங்களை நடத்தியிருக்கிறது. ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய சுருக்கம் தேர்தல் ஆணையத்தில் டிவிகே என்கிற ஆங்கில எழுத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன். அதாவது தேர்தல் ஆணையம் இதிலே சித்து விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. முறையாக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஆங்கில சுருக்கம் தான் டிவிகே. அதை திரு விஜய் அவர்கள் பதிவு செய்கின்ற போது அவருக்கு தெரிவித்திருக்க வேண்டும். அவர்கள் ஏன் தெரிவிக்கவில்லை என்பதை காலப்போக்கில் நாங்கள் சட்ட ரீதியாக தெரிந்து கொள்ள எங்கள் வழக்கறிஞர் மூலமாக நாங்கள் தேர்தல் ஆணையத்திற்கு நோட்டீஸ் வழங்கியிருக்கிறோம்.
அதுபோல வந்துமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து தங்கள் கட்சியில இணைஞ்சா ஒரு ரெண்டு பேர் இணைஞ்சா கூட பெரிய ஒரு விழாவா வந்து இங்க இருக்கிற இப்போ இருக்கிற முன்னணி ந- கட்சிகளே செய்து, ஆனா பல முன்னணி நிர்வாகிகளே உங்களோட கலந்துருக்காங்க. ஆனா வந்து அது தெரியாமலே இருக்கு, வெளியில செய்தியா கூட வராம இருக்கு.
அதான் நாங்கள் வந்து இது பெரிய ஒரு மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்திக் கொள்கின்ற வசதி வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. பேப்பரில், டிவியில் ஆடு விளம்பரம் அப்படிலாம் கொடுக்குற அளவுக்கு. ஆனால் நாங்கள் தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய அரசியலை, தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களை, அவருடைய கொள்கைகளை, அவருடைய லட்சியங்களை, அவருடைய கனவுகளை, அவருடைய தனிமனித ஒழுக்கத்தை, அவருடைய தலைமை பண்புகளை, அவருடைய அறநெறி சார்ந்த வாழ்வியலை உள்வாங்கிய தமிழ் தேசிய ஆளுமைகள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்கள் யாரும் வெற்று விளம்பரத்தை விரும்பவில்லை. ஆதலால் ஆங்காங்கே சின்ன சின்ன இணைப்பு விழாக்களை செய்து என்னோடு இணைந்து கட்சியினுடைய கட்டமைப்பு பணிகளை பலப்படுத்துகின்ற பணியில் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். ஆதலால் இந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக மாறவில்லை என்பது எங்களுடைய குறையல்ல, இந்த நாட்டில் இருக்கிற பத்திரிகை ஊடக நண்பர்கள் அதனுடைய தலைமை அல்லது அதனுடைய முதலாளிகளை சார்ந்து எடுக்கிற முடிவின் அடிப்படையில் இந்த செய்திகள் அல்லது மறுக்கப்படலாம் அல்லது மறைக்கப்பட்டிருக்கலாம். என்றைக்காவது ஒரு நாள் தமிழக வாழ்வுரிமை கட்சி கும்மிடிப்பூண்டியில் தொடங்கி கன்னியாகுமரி வரையிலும் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் மிக வலுவான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறது என்பதை இந்த தேர்தல் காலம் தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கும் பத்திரிகைகளுக்கும் ஊடகங்களுக்கும் எங்கள் செயல்பாடுகளின் மூலமாக உணர்த்தும்.
சார், இப்போ கருத்து கணிப்பை பார்த்துருப்பீங்க. சி ஓட்டர்ஸ் போன்ற கருத்து கணிப்பை வந்து பிரதான எதிர்கட்சியா வந்து அதிமுக கிடையாது, விஜய் விஜய் கட்சின்னு வந்து நம்மளுக்கு அந்த ரிசல்ட் அது வந்திருக்குது. அதே மாதிரி தமிழ் தேசியம் பேசிட்டு இருந்த சீமான் அந்த லிஸ்ட்லயே கிடையாது. ஸோ தமிழ் தேசிய தேசியத்தோட கொள்கைக்கு இன்னும் வந்து இங்க ஆதரவு இருக்குதுன்னு நீங்க நம்புறீங்களா? இந்த அரசியல் இதை எப்படி பாக்குறீங்க? பிரதான எதிர்கட்சி விஜய் தானா?
இல்லை, சி ஓட்டர்ஸ் அல்லது இந்தியாவில் இருக்கிற ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளை நாங்கள் நம்பவில்லை. நாங்கள் மக்களை நம்புகிறோம். எங்களுக்கு எஜமானர்கள் தமிழக மக்கள். நாங்கள் தமிழக மக்களை சந்திக்க இருக்கிறோம். அந்த சந்திப்புகள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் நிறைவு பெற்ற பிறகு உண்மையான தமிழ்நாட்டிற்கு, தமிழ் தேசிய அரசியலுக்கு, தமிழருடைய வாழ்வுரிமைக்கு, ஈழத் தமிழருடைய இனப்பிரச்சனைக்கு, உலக தமிழர்களின் வாழ்வுரிமை சிக்கல்களுக்கு, விவசாயிகள், மாணவர்கள், தொழிலாளர்கள், மீனவர்கள் என்று எல்லா தரப்புப்பட்ட மக்களின் பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி போராடுகின்ற ஒரு அரசியல் கட்சியாக தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கும். எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தெரியும், தற்போது நடைபெற்று வருகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் சரி, ஏற்கனவே மூன்று ஆண்டுகள் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலும் சரி, குரலற்ற மக்களின் குரலாய் என்னுடைய குரல் ஓங்கி ஒலித்திருக்கிறது. இன்று கூட தொடர்ந்து நான் என் தமிழ் சமூகத்திற்கான தலைவர்களுக்கு சிலை வையுங்கள் என்று வேண்டுகோள் வைப்பேன். அந்த வகையில் தென் மாவட்டத்தில் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு இணையாக, நண்பனாக, எல்லா விதத்திலும் உறுதுணையாக இருந்து ஆறு முறை உசிலம்பட்டியினுடைய தொகுதியிலே சட்டப்பேரவை உறுப்பினராகவும் ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மூக்கையா தேவர் அவர்களுக்கு இன்றைக்கு மணிமண்டபம் கட்டுவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதுபோன்று எங்கள் கட்சியினுடைய கொள்கை தலைவர்களாக இருக்கின்ற காரல் மார்க்ஸுக்கு சென்னையில் சிலை வைப்பதை வைப்பதை அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார்கள். அதை வரவேற்று வருவதற்கு தான் கொஞ்சம் காலதாமதம் ஆகிவிட்டது. இது என்னுடைய கோரிக்கை. நீங்கள் காரல் மார்க்ஸ் வைங்க, ஏங்கலுக்கு வைங்க, உலகத்தில் மிகச்சிறந்த போராளி தலைமைகளுக்கு வையுங்கள், வரவேற்கிறோம். அதே நேரத்தில் இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற தமிழர் தந்தைகள், தமிழ் சமூகத்தின் மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்த தலைவர்களுக்கும் இங்கு சிலை வைக்க வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுகோள் தொடர்ச்சியாக சட்டமன்றத்தில் முன்வைத்து வந்து கொண்டிருக்கிறேன். அது இன்றைக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் கூட உங்களுக்கு தெரியும், கச்சைத்தீவு பிரச்சனையை கவன ஈர்ப்பு கொடுத்தது நான். அதை முதலமைச்சர் அவர்கள் அரசினை தீர்மானமாக கொண்டு வந்தார்கள். ஏற்கனவே தொழிலாளர் விரோத சட்டம் அது நிறைவேற்றப்பட்ட போது அதை தடுத்து நிறுத்துவதில் என்னுடைய பங்களிப்பு. அதுபோன்று எல்லா பிரச்சனைகளிலும் இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி சட்டமன்றத்தில் கிடைத்த ஒத்த சீட்டு என்று சிலர் கேலி பேசினாலும் கிண்டல் பேசினாலும், ஒரு சில ஊடகங்கள் எமது அறிக்கைகளை புறக்கணித்தாலும், எமது செய்தியாளர் சந்திப்பை புறக்கணித்தாலும் கூட மக்கள் மன்றத்திலும் சரி சட்டமன்றத்திலும் சரி இந்த தமிழ் நிலத்தில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்குமான அரசியலையும் அவர்களுக்கான குரலற்ற மக்களின் குரலாகவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் குரல் ஓங்கி ஒலிக்கும்.
ஒலித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்களே அறிவீர்கள்.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு? ஏன்னா கிட்டத்தட்ட தொடர்ச்சியா நாள் ஒன்றுக்கு ஒரு கொலை சம்பவமும் அதே போல திருட்டு சம்பவம் தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்று இருக்கு. சென்னையில இன்னைக்கு ஒரு கதவை தட்டி செயின் பறிக்கக்கூடிய சம்பவம் அரங்கேறி இருக்கு.
இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்திலேயே நான் இதை கடுமையாக எதிர்த்திருக்கிறேன். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் சீண்டல் இது போன்று நடப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இது போன்ற செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டவர்கள், குறிப்பாக பாலியல் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை தர வேண்டும். தமிழக வாழ்வுரிமை கட்சி மரண தண்டனைக்கு எதிரான அரசியல் இயக்கமாக தான் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறது. காரணம், தற்போது தொடர்ச்சியாக ஒரு கட்டுப்பாடற்ற முறையிலே இந்த சம்பவங்கள் ஆங்காங்கே மூன்று வயது குழந்தை, எண்பது வயது மூதாட்டி என்று கூட பாராமல் பாலியல் இச்சைக்கு உள்ளாக்குற மனித உருவில் வாழ்கின்ற மனித மிருகங்கள் இந்த மண்ணில் உயிரோடு வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்கிற கருத்தை முன்வைத்தேன். அந்த அடிப்படையில் இப்போது தூக்கு தண்டனை, அவர்கள் உயிர் போகின்ற வரையில் சிறை தண்டனை போன்ற சட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் இந்த வழிபறி, கொலை, கொள்ளை இது போன்ற சம்பவங்களில் ஈடுபட்ட முப்பது வழக்கு, நாற்பது வழக்கு பின்புலம் உள்ளவர்களை தமிழ்நாடு அரசு இன்றைக்கு என்கவுண்டர் செய்கிறது. இதுவே ஏற்கனவே எல்லாம் இது போன்ற சம்பவங்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமா நடந்தபோது தமிழக சட்டப்பேரவையில் அந்த மனித படுகொலைக்கு எதிராக திட்டமிட்ட போலி என்கவுண்டர்களுக்கு எதிராக பல்வேறு வழக்குகளை தொடுத்து அந்த குற்ற வழக்கில் ஈடுபட்டவர்களுக்கு ஆயுள் தண்டனை வரையிலும் பெற்று தந்தது வேல்முருகன் என்பது சில மூத்த பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட வேல்முருகன் இன்றைக்கு இந்த என்கவுண்டர்களை நான் எதிர்க்கவில்லை. ஆனால் உண்மையான என்கவுண்டர் செய்யப்பட வேண்டியவர்களை செய்தால்தான் நீங்கள் சொன்னது போல் இங்கே பெண் பிள்ளைகள், இளைஞர்கள், மாணவர்கள், மூதாட்டிகள் அவன் வந்து கஞ்சா போதை அபினுக்கு இதுக்கு அடிமையாகி அவன் தன்னிலை இழந்து என்ன தவறு செய்கிறான்னு தெரியல. இதுக்கு அடிமையாகிறவங்க சொந்த அப்பாவை கொல்றான், அம்மாவை கொல்றான், பாட்டி தாத்தா கிட்ட சரக்கு வாங்க காசு கேட்டுட்டு தரம் இருக்கிறான். அதனால் இப்போ நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் குறித்து நாங்கள் பொதுக்குழுவில் சுமார் கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட ஒரு பொருள் வச்சுருக்கோம். அந்த பொருளை குறித்து செயற்குழு உறுப்பினர் கலந்து ஆலோசித்து அந்த தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கிறோம். பூரண மதுவிலக்கு, கஞ்சா அபின்னு, இப்போ எப்படி பாலியல் குற்றச்சாட்டு ஒரு முறையில் ஈடுபட்ட ரெண்டாம் முறையில் ஈடுபட்ட அவனுக்கு தூக்கு தண்டனையோ, அதுபோன்று அந்த தவறுகளை திரும்ப திரும்ப செய்வதற்கு சாகின்றவர்கள் ஆயுள் தண்டனை சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி இந்த நேற்று பார்த்தீங்கன்னா பேருந்தில் எங்கள் கடலூர் மாவட்டத்தில் ஒரு என்கவுண்டர், அவன் புதுச்சேரியில் இருக்கிற ஒரு கஞ்சா ஹபீனுக்கு அடிக்ட் ஆகிற அந்த அந்த குற்றவாளிகள் ஏற்கனவே மூன்று நடந்திருக்கு. இப்போ இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாட்களில் மூன்று என்கவுண்டர் நடந்திருக்கு. இந்த மூன்று என்கவுண்டருடைய பின்புலங்களை நாம் பார்க்கின்ற போது அவர்களெல்லாம் சமூகத்தில் வாழ்வதற்கு லாய்க்கற்ற தகுதியற்றவர்கள் என்கிற அடிப்படையில் காவல்துறை வேறு வழியே இல்லாமல் அவர்களை என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். அதிலே காவல்துறை சொல்லுகின்ற கதை உண்மையா பொய்யா என்பது வேறு. ஆனால் அவர்கள் இந்த மனித சமூகத்தில் நீதியின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் எனக்கு மாற்று கருத்தில்லை.
சார், சாதிய வாரியா சாதி வாரியா கணக்கு
சட்டம் ஒழுங்கு அப்போ என்கவுண்டர் அப்ப என்கவுண்டர் செய்ததை திரு வேல்முருகன் அவர்கள் வரவேற்கிறார்.
ஆமாம், தொடர் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களை பாலியல் ரீதியாக வல் வற்புறுத்தல் உள்ளாக்கப்படுகின்ற அது போன்ற அந்த க கட்டுப்படுத்த முடியாத தந்தையே கொல்றான், அப்பாவை கொல்றான், அம்மாவை கொல்றான், பச்சை குழந்தையை கற்பழிக்கிறான், கொல்றான், கழுத்து நெரிச்சு, அது போன்ற மனித உருவில் வாழ்கின்ற மனித மிருகங்கள் இந்த நாட்டில் அவர்கள் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று கருதுகிறது.
சார் சாதி சாதி வாரியா கணக்கு சாதி வாரியா கணக்கெடுப்புங்கிறது உங்களுடைய கட்சியோட பிரதான ஒரு கொள்கை, அதை பத்தின தீர்மானங்கள் இன்னைக்கு நிறைவேற்றப்பட
செயின் பறிப்பு சார், செயின் பறிப்பில் ஈடுபட்ட குற்றவாளிய
இருக்கு.
இருக்கிறதா
தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகளுக்கும் ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு உரிமை வழங்கப்பட வேண்டும், அதை ஒன்றிய அரசு நடத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு தமிழ்நாடு அரசு மௌனம் காக்கக்கூடாது, தமிழ்நாடு அரசே நடத்த வேண்டும் என்கிற உள்ளிட்ட தீர்மானமும், ஈழத்தில் நடந்தது மாபெரும் இனப்படுகொலை, அதற்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணையும், அதுபோன்று அந்த மக்களிடத்தில் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி கிழக்கு தைமூர், தெற்கு சூடான் போன்று ஒரு தனித்தமிழ் ஈழ அரசை உருவாக்கி தர வேண்டும் என்ற ஒரு தீர்மானத்தை நம்முடைய தற்போதைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காலத்தில் இயற்றி ஒன்றிய அரசுக்குரிய அழுத்தத்தை தர வேண்டும் என்கிற பல்வேறு தீர்மானங்கள் இங்கு கலந்து ஆலோசித்து நிறைவேற்றப்பட இருக்கிறது.